ஹிந்துக்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அவர் வந்து ஹிந்துக்கள் வன்முறையாளர்கள்னு சொல்லலை, சரிங்களா? அவர் bjp ஹிந்துத்துவாவை முன்னிறுத்துறாங்க, அதன் மூலமாக இவங்க வன்முறை தூண்டுறாங்கன்னு bjp யை சொல்கிறாரே தவிர
அவர் என்ன சொல்றாரு, நான் உங்களை தான் சொல்றேன், bjp அமித்ஷா இவன் இந்த குரூப்பை தான் நான் சொல்றேன், ஆர்எஸ்எஸ் குரூப்பை, நான் ஹிந்துக்களை சொல்லல அப்படின்னு ராகுல் ராகுல் காந்தி தரப்பு விளக்கமாக இருக்கு.
he was clear on that. நான் ஏற்கனவே சொன்னேன். ஸோ அவர் வந்து bjp யை குற்றம் சாட்டுறாரு, அதற்கான வார்த்தையில் சொல்லும்போது ஹிந்து இந்துன்னு சொல்லிக்கிட்டே வன்முறையில் ஈடுபடுறாங்க.
லஷ்கர் இ தொய்பாவோட ஹிந்து டெரரிசம்ங்கிறது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்றாங்க.
ஹிந்து டெரரிசம்னு ஒன்று இருந்துச்சாங்கிறத பார்க்கணும்.
பாருங்க,
நான் பார்க்குறேன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரொம்ப சீரியஸாக போய் எக்ஸஸாகவே ஆக்ஷன் எடுக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து அந்த நடக்காமல் இருக்கிறதுக்கான கமிட்டி, இந்த பக்கம் வந்து தலைவரையே மாற்றுறது, இந்த பக்கம் சிபிஐ விசாரணை, இந்த பக்கம் வரிசையாக அரெஸ்ட். ஸோ அவங்க சரியான திசையில் செயல்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு லூப் ஹோல் இருந்துச்சுன்னா அதை தடுக்கிறதுக்கான முயற்சியில் மத்திய அரசு இருக்குன்னு நினைக்கிறேன்.
sengol வந்து மன்னராட்சியினுடைய அடையாளம். ஸோ அது வந்து நம்ம மக்களாட்சியில் இருக்கும்போது அந்த செங்கோல்ன்றது எதுக்கு தேவையில்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
மன்னர் ஆட்சிங்கிறது அவமானமா? முகலாயர் ஆட்சி உங்களுக்கு பெருமை, வெள்ளையர்கள் ஆட்சி பெருமை, பக்தியார் கில்ஜி வந்து நம்ம நாட்டை வந்து அழிச்சிட்டு போனது பெருமை. செங்கோன்மைன்னு என்ன வள்ளுவர் அவ்வளோ பேசிட்டு இருக்கிறாரே, அது அறத்தின் அடையாளம், அரசாட்சியின் அடையாளம் அல்ல. அது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன் செங்கோலுக்கு மேலே நந்தி உட்கார்ந்துருக்கு?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். இறைவன் கண்ணன்.
நேற்று பார்லிமெண்ட்டில் பத்து வருடம் கழித்து எதிர்க்கட்சி தலைவராக rahulgandhi அவர்கள் முன்னிறுத்தப்பட்டு அவருடைய பேச்சு நிறையா வைரலாகிறது பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக அவர் வந்து இந்துக்கள் அப்படின்னாலே வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் முன் வச்சு முன் வச்சிருந்தார். அந்த மாதிரி பேசுகிறவங்க இந்துக்களாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இது ஆளும் கட்சியினர் தரப்புலேருந்து இந்துக்கள் மனதை வந்து புண்படுத்திட்டார் rahulgandhi, அவர் பேச்சு வந்து புண்படுத்திருச்சு, அவர் திருப்பி வாங்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே ராகுல் காந்தியுடைய பேச்சு இந்துக்களுக்கு எதிரானதாக தான் இருந்ததா, எப்படி பார்க்குறீங்க?
மூணாக பிரித்து சொல்கிறேன். ஒன்று, எதிர்கட்சி தலைவராக ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான அவருடைய உரை வந்து பொலிட்டிக்கலாக பட்டாஸ் சூப்பராக பேசிட்டார். ஏன்னா இன்றைக்கி எல்லா இங்கிலீஷ் மீடியாலையும் அவர் தான் ஹெட்லைன். ஸோ அவரும் அவருக்கு கொடுக்கப்பட்ட கவுண்டரும் தான் ஹெட்லைன். நார்மலாக பதிமூணாம் பக்கத்தில் ஒரு மூணு காலம் போட்டுட்டு விட்டுருவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. அதுதான் அவருடைய பிரச்சனையாகவே இருந்துச்சு. எல்லோரும் விமர்சனமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க, அவர் வந்து ஒரு ஒரு அட்டென்ஷன் கிராபிங்காக இல்லைன்னு. நேற்று வந்து ஃபுல் அட்டென்ஷன் கிராபிங் பின்னி எடுத்துட்டார் பொலிட்டிக்கலாக, சரிங்களா? பிரதமர் மற்றும் அஞ்சு மத்திய அமைச்சர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. அவர் பேசும்போது குறுக்க புகுந்தது நான் வந்து இவங்க மட்டுமே, அதுக்கப்புறம் உள்ள மற்றவங்களாம் தனி. அஞ்சு மத்திய அமைச்சர்களும் ஒரு பிரதமரும் வந்து கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ தூரம் ஒரு பெரிய விஷயம். ஸோ அட்டென்ஷன் கிராப் பண்ணிட்டாரு, சூப்பராக பண்ணிட்டாரு, ஒரு பட்டாஸ் கிளப்பிட்டாரு, ஹெட்லைன் சீக் பண்ணிட்டார், அதெல்லாம் சார். ஃபேக்சுவலாக அப்படின்னா கிடையாது.
அது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அவர் வந்து உண்மையை சொன்னாரா சரியாக சொன்னாரா அப்படின்னா கிடையாது. அக்னிவீர் திட்டம் உள்பட பல விஷயங்களில் ஒன்று பொய்யும் இன்னொன்று மிகையும் சொல்லியிருக்கார். ஒன்று எக்ஸஸாக சொல்லியிருக்கிறாரு, அல்லது லை பிளான்டன்ட் லை பொய் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு தான் சொல்லியிருக்காரு. பட் அரசியல் இதெல்லாம் வந்து நீங்கள் யோசிக்க முடியாது. பார்லிமெண்ட்லேயுமே அது நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்கிறது தான் ஒரு பிரச்சனை. அதனால தான் ராஜ்நாத் சிங் உள்பட அமித்ஷா உள்பட எல்லாருமே எந்திரிச்சு சொன்னாங்க, என்னங்க நீங்கள் இப்படி நேரடியாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் எப்படி சமாளிச்சிட்டாருன்னா ரொம்ப ஒரு பலவீனமான சமாளிப்புன்னு நினைக்கிறேன். வந்து அக்னிவீர் திட்டத்தில் அந்த ஒரு அக்னிவீர் போர்க்களத்தில் இறந்தாருன்னா அவருக்கு எந்த நிதியும் கொடுக்கப்படுறதுல அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அனாதை பணம் மாதிரி வைக்கப்படுறாருங்கிற மாதிரி தான் அவர் வந்து அந்த பிரச்சாரம் இருந்தது. அதை வந்து உடனடியாக எழுந்துட்டு நம்ம ஒரு கோடி ரூபா நம்ம வந்து அந்த குடும்பத்துக்கு உடனடியாக நிவாரணம் கொடுக்குறோம் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். திரு ராகுல் காந்தியோட பிரச்சாரத்துடைய அதர் சைடை நீங்கள் அவருடைய பேச்சோட அதர் சைடை பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, அக்னிவீரில் ஒரு வீரன் போர்க்களத்தில் நிற்கும் போது பக்கத்தில் பார்க்குறான், இவர் வந்து பெர்மனண்ட்டு, நம்ம டெம்பரரி, நம்ம சாகணுமா அப்படின்னு பார்க்குறான். இதை மாதிரியான பேச்சுக்கள் வந்து இராணுவத்திலேயே பிளவை ஏற்படுத்துகிற முயற்சி. ஒரு இராணுவ வீரன் யூனிஃபார்ம் போட்ட பிறகு அவன் வந்து எங்கேயோ நம்ம வந்து களியக்காவலையில் இருக்கக்கூடியவன், அம்பாசமுத்திரத்தில் இருக்கக்கூடியவன், அவன் நேராக போய் லேலையும் லடாக்லையும் அருணாச்சல் பிரதேசத்தில் உட்கார்ந்துருக்கும் போது அவன் இந்த நாட்டுடைய வீரனாக பார்க்குறான். லேக்கும் லடாக்கும் என் அம்பாசமுத்திரத்துக்கு என்னடா சம்பந்தம்னு யோசிக்கிறது இல்லை, இது என்னுடைய நாட்டு மகன். அப்போ அங்கேயே ஒரு பிளவை ஏற்படுத்துகிற முயற்சி வந்து ரொம்ப விபரீதமானது. அதை அது வந்து அவர் செய்கிறார். அண்டு நான் ஏற்கனவே சொன்னேன், இது வந்து கொஞ்சம் மிகையான தகவல், ரைட்? அது பொய்யான தகவல் நான் சொன்னேன். ராஜ்நாத் சிங் மறுத்தார். ஒரு கோடி ரூபா கொடுக்கப்படுற இடத்துல ஒரு பைசா கூட கொடுக்கப்படுறதில்ல, அவர் வந்து கிட்டத்தட்ட அப்படியே கைவிடப்படுறார் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இவங்க கவுண்டர் கொடுத்தோடனே அவர் வந்து இல்லை ஆமாம் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணாமல் அதெல்லாம் உலகத்துக்கு தெரியுங்க, அதெல்லாம் ஊருக்கு தெரியுங்கன்றார். அப்படி ஊருக்கு நான் சொன்னது தான் உண்மை, ப்ரூஃப் பண்ணுறேன், இல்லை நீங்கள் சொன்னதான் உண்மைங்கிறத ப்ரூஃப் பண்ணுங்கன்னு சேலஞ்ச் பண்ணும். நான் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன், நீங்கள் கவுண்டர் பாயிண்ட் சொல்லிட்டீங்க, அப்போ ரெண்டில் எது உண்மைங்கிறத வரணும்ல. அப்போ அது சேலஞ்ச் பண்ணாமல் அதெல்லாம் ஊருக்கு தெரியுங்க, நம்ம அடுத்த விஷயம் பேசுவோம் அப்படின்னு அப்படி நம்ம வந்து பேசிட்டு போக முடியாதுல்ல. அண்டு ஹிந்துக்களை விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அவர் வந்து ஹிந்துக்கள் வன்முறையாளர்கள்னு சொல்லலை, சரிங்களா? அவர் bjp ஹிந்துத்துவாவை முன்னிறுத்துறாங்க, அதன் மூலமாக இவங்க வன்முறை தூண்டுறாங்கன்னு bjp சொல்கிறாரே தவிர ஹிந்துக்கள் வன்முறையாளர்கள்னு ஒரு டைரெக்டாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரான்னு எனக்கு தெரியல. அதை ஆஸ் யூஷுவல் பொலிட்டிக்கலாக லைட்டாக அப்படி ட்வீட் பண்ணி நீங்கள் வந்து நாங்கள் ஹிந்துக்கள் இல்லைன்னு சொல்கிற, என்ன நாங்கள் ஹிந்துக்கள்ங்கிற பேரில் வன்முறை பண்ணுறோம்னு சொல்லி சொல்கிற, அப்போ இந்துக்கள் வன்முறையாளர்கள்னு சொல்கிறியா அப்படின்னு ஒரு இன்டைரக்டான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதுவுமே கூட பொலிட்டிக்கலாக bjp நோக்கிய விஷயம் விஷயமா இருந்தாலும், அது உண்மையற்ற விஷயமா இருந்தாலும், bjp கவுண்டர் பண்ணாலும் மற்றவர்கள் எல்லாருமே வந்து அமைதி மார்க்கம், எல்லாம் சாந்தமாக இருக்கிறவங்க, பஞ்சாயத்து கூட்டாதவங்க, இந்துக்கள் வந்து இப்படி இவங்க வன்முறையாளர் இந்துக்கள்ங்கிற பேரில் அவங்க கூட்டுறாங்கன்னு சொல்லி சொல்லும்போது அதுவுமே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக தான் பார்க்கணும். ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா நான் நல்ல பேச்சாக தான் பார்ப்பேன். நல்ல பேச்சுனா பொலிட்டிக்கலாக மட்டும், ஃபேக்சுவலாக இல்லை. அது நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், பொய்யும் மிகையும் கலந்ததுன்னு நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். ஆனால் இன்றைக்கி நாடு அப்படி தானே இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறது கவலை கிடையாது, அடிச்சு விடுறது தானே உங்களுக்கு அட்டென்ஷன் சீக்கிங். அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
நீட் தொடர்பாக தொடர்ச்சியாக அங்கே ஒரு விவாதம் நடந்துகிட்டே இருந்தது, வெளிநடப்பும் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நீட் தொடர்பாக பேசும்போது என்னுடைய மைக்கெல்லாம் வந்து ஆஃப் பண்ணுறாரு சபாநாயகர் அப்படின்னு சொல்லி, ஸ்பீக்கர் வந்து ஆஃப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
மைக் ஆஃப் பண்ணுற ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. ஏன்னா அவர் ஸ்பீக்கர் ரொம்ப கிளியராகவே சொல்லிட்டார், அது என் கையில் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ டயத்துக்கு மீறி பேசினா என்ன நடக்குங்க பார்க்கணும். இந்த கேமரா ஆங்கிள்னு ஒன்று இருக்குது. அப்போ வந்து வந்து நேற்று வந்து சிவன் படத்தை காட்டிக்கிட்டே இருந்தார். படத்தை காட்டும் போது அவங்க மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து இந்த பாருங்க கேமரா மாறுது பாருங்க, மேறது மாறுதுலாம் சொல்லிகிட்டே இருந்தார். அப்போ என்னென்னா அவங்க வந்து விதிகளுக்கு முரணான ஒரு விஷயங்கள் நடந்தால் அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லப்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மைக் ஆஃப் பண்ணுறதோ கேமரா ஸ்விட்ச் பண்ணுறதோ, அவர் படத்தை காட்டும்படியான ஒரு ஃப்ரேம் வரும்போது அது மாற்றிடுறாங்க. அதற்கு மேலே சைட்லேருந்து ஒரு ஆங்கிள் காட்டுறாங்க. அவர் என்ன படம்னு காட்டுறாருன்னு தெரியாது, ஆனால் ஏதோ காட்டுறாருன்னு தெரியாது. அந்த மாதிரி. ஸோ ராகுல் காந்தியை காட்டாமல் இல்லை, ராகுல் காந்தியை காட்டிட்டு இருக்காங்க. அதே போல் மைக் ஆஃப் பண்ணுறாங்க. அந்த விதிகளை மீறினா அவர் பாராட்டு சொல்லணும், அப்போ நன்றி உரை சொல்லணும் அப்படின்னு சொல்லி போகும்போது அதுக்கு மீறி போனாங்கன்னா ஆஃப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப தெளிவாக சபாநாயகர் சொல்றாரு, என் என் கையில் இல்லைங்க, நான் ஒன்றும் ஆஃப் பண்ணலைங்கன்றார். நானாக உட்காந்து ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பேசும்போது நான் வந்து உட்காருங்கன்னு சொல்கிறேன், சண்டை போடுறேன், உங்கள்கிட்ட பேசுகிறேன், நானும் ஆஃப் பண்ணுறேன். ஸோ அந்த விதிகளுக்கு மீற ஒரு ஸ்டாண்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதன் மூலமாக தான் பண்ணுவாங்க. ஏன்னா யாரோ ஒரு கிளர்க்கு உட்காந்துட்டு வந்து ராகுல் காந்தி பேசும்போதும் திருமாவளவன் பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிடுவார் நான் நினைக்கல. அவங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். விதிகளை மீறினா கேமரா மாற்றிடு, மைக் ஆஃப் பண்ணிடு. அதை அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஏன்னா ஒரு வன்முறை வெடிச்ச பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இந்த சன்சத்தோடைய வீடியோலாம் பார்த்து லைவ் போயிட்டே இருக்கும். போயிட்டே இருக்கும்போது டப்புன்னு கட் பண்ணிட்டு நாங்கள் வந்து தொடரணும்னு போட்டுருவாங்க. ஏன்னா ஒரு அமளி துமளி ஒரு அளவுக்கு மேலே ஆகி போச்சுன்னா அந்த நேரத்தில் நீங்கள் போய் ஸ்பீக்கரோட இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்கிட்டு இருக்க முடியாது. ஸ்பீக்கர் தான் அந்த டிவிக்கும் பாஸ்.
ம் ம்.
அந்த டிவிக்கும் லோக்சபா டிவிக்கு அவர் பாஸ், ராஜ்யசபா டிவிக்கு இவர் பாஸ்ன்னு ரெண்டு பேரும் அந்த டிவிக்கு அவங்க தான் பாஸ். அப்போ பாஸ் இப்போ நம்ம லைவ் கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமான்னு அவர்கிட்ட கேட்க முடியாது. அங்கே அமளி தூள் நடக்கும். அப்போ அவங்களுக்கு ஸ்டாண்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன இருக்குது? கலவரம் வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சுன்னா அது உலக நாடுகள் பூரா பார்க்கும், அது அப்சீனாக இருக்கும், நல்லா இருக்காது, அதனால மறிச்சிரு. அப்போ டக்குன்னு ஒரு கார்டை போட்டுட்டு தடங்களுக்கு வருந்துறோம்னு அந்த காலத்தில் பார்த்துருப்போம்ல, அதை மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க, இல்லை வேறு பூரா போயிடும். இது வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்டாண்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன், அது அவங்களுக்கு இன்சல்ட் பண்ணப்பட்டதில்லை. இதே ராகுல் காந்தி இத்தனை இன்டரப்ஷனுக்கு பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் பேச தானே செஞ்சார். அப்போ அவர் மைக் ஆஃப் பண்ணுற பற்றி பேசலையே. தென் நீட்டு பற்றி பார்த்தீங்கன்னா, நீட்டை பற்றி அவங்களுக்கு வந்து ஒரு வாராது வந்த மாமணி போல் ஒரு மேட்ரு கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நீட்டோடைய மெரிட் பற்றி தான் கேள்வி கேட்டுருந்தாங்க. இப்போ நீட் வந்து லீக் ஆகுது, அது வந்து முன்னாடியே கொடுத்துட்டாங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட சென்டரில் இவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, எழுநூற்றி இருபத்தொருக்கு எழுநூற்றி இருபதே வந்து அறுபது பேர் பாஸ் பண்ணிட்டான்னு ஒரு நாலஞ்சு சஸ்பீஷியஸான விஷயங்கள் இன்னமும் முறைகேடு நடந்ததாக முடிவாகலை. பட் சிபிஐ விசாரணை நிறைய பேர் கைதாகிறாங்க, அது வேறு வேறு திசையில் போயிட்டு இருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அவங்க வந்து அந்த நேஷனல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கான தலைவரையே மாற்றுறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களும் போய் பண்ணும்போது அதுக்கு ஒரு கமிட்டி போடுறாங்க இஸ்ரோவுடைய எக்ஸ் சேர்மன் தலைமையில். ஸோ கவர்மெண்ட்டும் சீரியஸாக இருக்குது. நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், நீட்டில் வந்து ஏதோ சில விஷயங்கள் நடந்திருக்கு, அது நீட் வேணுமா வேண்டாமாங்கிற கேள்விக்கானது இல்லை. அந்த மாதிரியான முறைகேடுகள் எங்கேயுமே நடக்கும். இப்போ நாலு நாள் முன்னாடி நம்ம வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் தமிழ்நாட்டில் வந்து ஒரு நெடுஞ்சாலைத்துறைக்கோ ஒரு பொதுப்பணித்துறைக்கோ ஒரு எக்ஸாம் நடந்துச்சு, அதில் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சுன்னு ஒரே சண்டை ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ இது மாதிரி வந்து அது அது நடக்க செய்யும். அதை வந்து சரி பண்ணுறதுக்கான வழியில் பார்க்கணும். நான் பார்க்குறேன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரொம்ப சீரியஸாக போய் எக்ஸஸாகவே ஆக்ஷன் எடுக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து அந்த நடக்காமல் இருக்கிறதுக்கான கமிட்டி, இந்த பக்கம் வந்து தலைவரையே மாற்றுறது, இந்த பக்கம் சிபிஐ விசாரணை, இந்த பக்கம் வரிசையாக அரெஸ்ட். ஸோ அவங்க சரியான திசையில் செயல்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு லூப் ஹோல் இருந்துச்சுன்னா அதை தடுக்கிறதுக்கான முயற்சியில் மத்திய அரசு இருக்குன்னு நினைக்கிறேன். இது நல்ல லட்டு மாதிரி மேட்ரு எதிர்கட்சிகளுக்கு. ஸோ அவங்க எல்லாரும் சேர்ந்து நீட்டு நீட்டு நீட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் நீட்டுக்கான எந்த ஆபத்தும் இல்லை. இவங்க சொல்லுவாங்க ஒரு நல்ல பாயிண்ட், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல grip hold.
இப்போ ராகுல் காந்தி அவர்களுடைய ஸ்பீச்சை bjp ட்விஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார். ராகுல் காந்தி என்ன சொன்னாரு, சௌபீஸ் கண்டா ஹிந்துன்னு யார் சொல்றாங்களோ அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் பொய் மட்டுமே சொல்லிட்டு இருக்காங்க, ஹிம்சா ஹிம்சா என்று வன்முறையில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, நான் உங்களை தான் சொல்றேன், bjp அமித்ஷா இந்த குரூப்பை தான் நான் சொல்றேன், ஆர்எஸ்எஸ் குரூப்பை, நான் ஹிந்துக்களை சொல்லல அப்படின்னு ராகுல் ராகுல் காந்தி தரப்பு விளக்கமாக இருக்கு.
He was clear on that. நான் ஏற்கனவே சொன்னேன். ஸோ அவர் வந்து bjp யை குற்றம் சாட்டுறாரு. அதற்கான வார்த்தையில் சொல்லும்போது ஹிந்து இந்துன்னு சொல்லிக்கிட்டே வன்முறையில் ஈடுபடுறாங்க, சொல்கிறவங்க தான் வன்முறையில் ஈடுபடுறாங்க அப்படின்னு. ஸோ அவர் வந்து ஒட்டுமொத்தமான இந்துக்களுக்குன்னு பிரைம் மினிஸ்டர்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி தான் அவங்க பொலிட்டிக்கலாக கொண்டு போகணும். நம்ம வந்து ஏற்கனவே ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, வந்தேரிகள் மற்றும் வந்து அதிகம் பிள்ளை பெறுபவர்கள் அப்படின்னார், ரைட்? அப்போ அந்த இடத்துல அவர் இந்திய முஸ்லீம்களை நேரடியாக குறிப்பிடலை. ஆனால் அதுக்கு எல்லாரும் என்ன சென்ஸ் எடுத்தாங்க, அவர் இந்திய முஸ்லீம்களை தான் குறிப்பிடுறார். அப்படி ஒரு வார்த்தை அந்த அந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, இந்திய முஸ்லீம்கள் வந்தேரிகள், இந்திய முஸ்லீம்கள் அதிக பிள்ளை பெறுகிறார்கள் அப்படிங்கிற சென்டென்ஸ் இல்லை. ஆனால் அவர் வந்து முஸ்லீம், அதாவது அதிக பிள்ளை பெறுபவர்களுக்கும் வந்தேர்களுக்கு தான் வந்து எல்லாமே போக போதா அப்படின்னு கேட்டோடனே இந்திய முஸ்லீம்கள் தான் சொல்கிறாங்கன்னு இதே ராகுல் காந்தி எடுத்தார், ரைட்? இன்னைக்கு வந்து அவர் bjp யை தான் சொல்றாரு. நான் புரிஞ்சுக்கிறேன், அன்னைக்கும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ராகுல் நரேந்திர modi ஸ்பீச்சை நான் கிளியராக சொல்றேன், இதே நான் கிளியராக சொல்றேன். இல்லை என்னென்ன அவர் bjp தான் சொல்றார். ஆனால் அது இந்திய முஸ்லீம்களை குறிக்குமானால் இது ஏன் இந்துக்களை குறிக்காது? இவர் பேசும்போது நான் இந்துக்களை சொல்லலை, bjp அரசு மட்டும் சொன்னேன். ஆனால் நரேந்திர modi சொன்னாங்கன்னா இந்திய முஸ்லீம்களை சொன்னேன். அது எப்படி கணக்கு இருக்கும்?
ஸோ காங்கிரஸ் அரசியல் செய்யும்போது இவர்களும் அரசியல் செய்வாங்க.
ஆமான்றேன். நான் வந்து பல முறை சொல்லியிருக்கேன், bjp அரசியல் செய்யாமல் புத்தர் மாதிரி உட்கார்ந்துருக்கும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் பண்ணும்போது அவங்க செய்யத்தான் செய்வாங்க. நீங்கள் செய்யக்கூடாதுன்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் அதை ட்விஸ்ட் பண்ணி விட்டீங்க, அவங்க இதை ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்க.
இல்லை, ஆப்லோக் ஹிந்து ஹி நஹி அப்படிங்கிறாங்க, நீங்க ஹிந்துவே கிடையாது அப்படின்ட்டு அவர் modi அமித்ஷா.
அதன் மூலமாக அவர் இந்து மதத்தை கூட சொல்லி பார்க்க தான் ட்ரை பண்ணுறாரு அவருடைய கணக்கில். நீங்கள் வந்து ஒரு நல்ல இந்து கிடையாது, நல்ல இந்துன்னு எப்படி இருப்பார்? அஹிம்சை பேசுவார். நீங்கள் ஹிம்சையை பேசுறீங்க, நீங்கள் வன்முறையை தூண்டுறீங்க, அதனால நல்ல இந்து கிடையாது, நீங்கள் இந்து கிடையாதுன்னு சொல்றாரே தவிர இந்து மதம் இந்து மதத்தினர் வன்முறையாளர்கள்னு சொல்லலை. சொல்ல போறீங்களா? இது ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ட்விஸ்ட் தான் அவர் சொல்றது. ஆனால் இவங்க எடுக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. bjp அப்படி தான் எடுப்பாங்க, அப்படி தான் எடுக்கணுன்றார்.
இத்தனை நாட்களாக காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஹிந்து இந்த இதை பற்றிலாம் பேசுறது கிடையாது. பாஜகவுடைய ப்ரெஷர்னால இப்போ அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு அரசியல் தான் எடுபடும்னு அவங்க நினைக்கிறாங்களா சார் காங்கிரஸ் இப்பொழுது?
இந்த விஷயத்தில் அவர் அப்படி பேசுறாருன்னு நினைக்கல. ஆனால் சிவனுடைய படத்தை அடிக்கடி காட்டினது மூலமாக நான் நினைக்கிறேன். அவங்க ராமர் படத்தை காட்டுறாங்க, நமக்கு என்ன சரி, இப்போ ராமர் படத்தை எடுத்துட்டா நம்ம அவங்க பக்கம் போன மாதிரி இருக்கும். அப்போ நம்மளும் இன்னொரு இந்துக்களது படத்தை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள்
இது அவர் கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா சார் இந்த ஒரு அரசியலுங்கிறது?
சாரி
இல்லை, இந்த ஒரு அவரும் ஒரு மாதிரி இந்துத்துவ அரசியல் மாதிரி எடுக்க ட்ரை.
இல்லை இல்லை அவர் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறாரு. அவர் நெத்தி நிறைய பட்டை போடுறாரு, நான் வந்து சுத்தமான பிராமணன் அவங்க சொன்னாங்க, அவங்க கட்சி தலைவர் சொன்னாங்க, அதெல்லாம் ட்ரை பண்ணிட்டே தான் இருக்காங்க. பட் எடுபடலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்துத்துவான்னு நீங்கள் முத்திரை குத்தி கெட்ட பேர் வர்றதுக்கு மட்டும் bjp, ஆனால் இந்துக்களுக்கு துணை நிற்கிற யாருன்னா நான் அப்படின்னு வருவீங்களா? ஸோ இந்துக்களுக்காக கெட்ட பேர் வாங்குற bjp தான் இந்துக்களுக்காக நிற்பாங்கிறதும் போய் நிற்கும். சொல்லுவாங்க. அதுக்காக தான் அவங்க கெட்ட பேர் வாங்குற இந்துத்துவா கட்சின்னு நீங்கள் யாரும் சொல்லுங்க? நீங்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இங்கே போய் இந்துத்துவா கட்சின்னு யாருங்க சொல்லுவீங்கன்னா படக்குன்னு அவங்க bjp தான் சொல்லுவாங்க. நல்லதாவோ கெட்டதாவோ, சரிங்களா? கெட்ட விமர்சனம் பண்ணுறவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க, பாராட்டுறவங்களும் அப்படி தான். இந்துக்களுக்காக யாருங்க நிற்பாங்க? அப்போ நீங்கள் இந்துத்துவா கட்சின்னு தான் bjp விமர்சனம் பண்ணுறீங்க, திட்டு வாங்குறதுக்கு bjp வேணும். அப்போ இந்துக்களுக்கான கட்சின்னு அது நாங்கள் அப்படின்னு சொல்லி நிற்பீங்களா? அப்போ நீங்கள் சிவனை தூக்கி பிடிச்சாப்புல உடனே ஆஹா அப்படின்னு சொல்லி எல்லாரும் அரவணைச்சிட போகிறாங்களா? கிடையாது. நீங்கள் அவர் ராமரை பிடிச்சிட்டாரே, இப்போ நம்ம என்ன செய்யறது? நம்ம ராமரை தூசிக்க முடியாது, ராமரை தூற்ற முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யறது? நம்ம சிவனை பிடிச்சிக்கிடுவோம் அப்படின்னு இது முயற்சி தான். அந்த இது பூரா பலவீனமான முயற்சி, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி கிடையாது. ஆம் ஆத்மி கட்சியவே சாஃப்ட் இந்துத்துவான்வாங்க.
ஆமா, நோ ரூபா நோட்டுக்குள்ள லட்சுமி படத்தை போடணும்.
அந்த மாதிரியான யோசனை கூட அவங்களுக்கு என்னென்னா, bjp இந்துக்களுடைய ஓட்டை கன்சாலிடேட் பண்ணிக்கிட்டே போகுது, அது கூடிட்டே போகுது. அதற்கான காரணம் இவர்களுடைய மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டே தவிர அவர்களுடைய இந்து பற்று கிடையாது. அப்போ இவங்க மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் என்ன சொல்லணும் முடிவு பண்ணுமே தவிர இவங்க என்ன செய்கிறாங்க? அப்போ நானும் தான் இந்து, நானும் தான் இந்துன்னு கிளம்புறாங்க. அப்போ அந்த நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்லும்போது அது வந்து ஒரு ஒரு ஜோக்கா போயிருந்தே தவிர சீரியஸாக யார் எடுக்கிறது?
bjp என்ன சொல்றாங்க, ராகுல் காந்தி தொடர்ச்சியாக இந்துக்களை நீங்க இழிவுபடுத்திட்டே வரீங்க, ஃபாரின் லேண்ட்ல உட்காந்துக்கிட்டு லஷ்கர் இ தொய்பாவோட ஹிந்து டெரரிசம்ங்கிறது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்றாங்க சார். இந்த மாதிரி கருத்துக்களை எப்படி பாருங்க?
ஹிந்து டெரரிசம்னு ஒன்று இருந்துச்சாங்கிறத பார்க்கணும். அதை வந்து முதல்ல ஏற்கனவே if I am not wrong, இப்போ ம மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த காங்கிரஸ் கட்சியிலே ஒருத்தர் சொன்னார், அது நம்ம சிதம்பரம் அவர்கள் தான் சொன்னாரா இன்னொருத்தர் சொன்னாரான்னு இல்லை, அது எனக்கு பாட்டியில் சொன்னார்னு நினைக்கிறேன். அவர் ஒரு ஏற்கனவே இந்து டெரரிசங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. திரு ராகுல் காந்தி இந்து டெரரிசங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் எங்கள் அண்ணன் கமலஹாசன் இந்தியாவின் முதல் தீவிரவாதி வந்து ஒரு ஹிந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரிங்களா? அப்போ இவர்கள் தான் வந்து இந்து தீவிரவாதமும் எங்கே இருக்குங்கிற சொல்லணும். ஒரு மதத்தின் பெயரால் நடக்கக்கூடியதை தீவிரவாதம் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதையே நான் வந்து இஸ்லாமிய தீவிரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதம், கிறிஸ்துவ பயங்கரவாதம் சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த மதத்தை தவறாக புரிந்து கொண்டு அந்த மதத்தின் பெயரால் அவர்கள் செய்கிறார்கள். அதனால ஒட்டுமொத்த இஸ்லாத்தையும் அப்படி சொல்லக்கூடாது, ஒட்டுமொத்த கிறிஸ்டியானிட்டி அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோம். அப்போ இந்து மதத்தின் பெயரால் அப்படி நடக்கலைன்னு சொல்லும்போது அப்போ இவங்க சொல்றது என்ன கணக்கு? நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டை மட்டும் கணக்கெடுங்க. யாராவது ஒருத்தர் அண்ணன் ராகுல் காந்திலேருந்து திமுகலேருந்து திகாலேருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் யாராவது ஒருத்தர் டேட்டா சொல்லட்டும், ஹிந்து தலைவர்கள் அதிகம் கொல்லப்பட்டிருக்காங்களா, மற்ற மத தலைவர்கள் அதிகம் கொல்லப்பட்டிருக்காங்களா பாருங்க. அப்போ எந்த பயங்கரவாதம் நடக்குன்னு யோசிச்சு, இந்து பயங்கரவாதம் நடக்குன்னா நீங்கள் மற்ற மத தலைவர்கள் நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கணும்ல, அப்படி எங்கேயா நடந்திருக்கான்னு பாருங்க. இந்தியா முழுக்க எடுங்க, எங்கேயா எடுங்க, நாலு பேர் வாய் பேசுவாங்க சும்மா, அது வந்து அது வாய் பேசிட்டு ஓரமாக உட்காந்துங்க, அதில் என்ன கெட்டுச்சு உங்களுக்கு? அப்படி பேசினா எந்த யார் பேசலன்னு சொல்லி சொல்லுவீங்க? ஒவ்வொருத்தரையுமே கொண்டு வந்து நம்ம நிப்பாட்டலாம். அப்போ இந்து பயங்கரவாதம் இவர் சொல்றது வந்து ஏற்க முடியாத ஒரு குற்றச்சாட்டு. அதற்கு ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டணும், எங்கே இருக்குங்கிற சொல்லணும். நான் இஸ்லாமிய பயங்கரவாதம்னே சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன். அப்படி அப்படி நடந்தால் கூட அது யாரோ நாலு பேர் தவறாக செய்யக்கூடிய விஷயமே தவிர அதுக்கு மத மதத்தை பொறுப்பாக்க முடியாது நான் சொல்ல வரேன்.
இது இன்னும் ஒரு கேள்வி, இதற்கு தான் இந்த ஒரு இஷ்யூவை கோட் பண்ணி ராகுல் காந்தியோட ஸ்பீச்சை கோட் பண்ணி annamalai அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. தமிழ்நாட்டில் என்ன ரெண்டு பேரை பிக்கப் பண்ணியிருக்காங்க, அவர்கள் வந்து இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்றுவதற்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நீங்க ஹிந்து ஹிந்து டெரர் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் இஸ்லாமிக்
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, என்ஐஏ வந்து பீகார் உள்பட இந்தியா முழுக்க நிறைய இடங்களில் பண்ணியிருக்குது. அது வந்து தொடர்ந்து அவங்க இது மாதிரியான ஆதாரங்களை காட்டியிருக்காங்க. நீதிமன்றங்களை நிலை நின்றுருக்கு. அவர்களுக்கு வந்து பெயில் கூட கொடுக்காம உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி பேச மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். இதை பற்றி இவ்வளோ கூட வேண்டாங்க, அது ஏதோ மத ரீதியாக கொண்டு வரும். கள்ளக்குறிச்சி பற்றி பேசுங்கன்னு கேட்டாங்களே, ஜேபி நட்டா எழுதினாரு, bjp எழுதினாங்க, எல்லாரும் கள்ளக்குறிச்சி பற்றி பேசுங்க சார். ஒரு அறுபத்தஞ்சு பேர் அறுபத்தேழு பேர் இறந்திருக்கு, உங்களுக்கு சாதாரண விஷயமா தெரியுதா? உங்களுக்கு மணிப்பூர் பற்றி பேசுறீங்கல்ல, மணிப்பூர் இருக்குது, ஆமா ரைட்டு, அப்போ இது என்னது? அப்போ ஒரு பேசுங்கன்னு சொல்றாரு, ஒரு கண்டனம் தெரிவிங்க. நான் சொல்ல, நீங்கள் வந்து பெருசாக எடுத்து திமுக அரசை கலைக்கணும் வைக்கணும்லாம் சொல்ல வேண்டாம். இது ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது, என்னப்பா அப்படி மோசமான விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லுங்க. அதை கூட சொல்ல மாட்டேன்றீங்களே. ஸோ அவர்களுக்கு எது வேண்டுமோ எடுத்துக்கொள்வார்கள், எது வேண்டாமோ விட்டுருவாங்க.
அவனு கேட்குறாரு, நீங்க இந்து பத்தி பேசுறீங்க, இஸ்லாமிக் டெரரிசம் கண்டம் பண்றதுக்கு ராகுல் காந்திக்கு துப்பு இருக்கு இல்ல, இவரும் அகைன் ஒரு ரிலீஜியஸ் போர்ட்ரேல் பண்றாரோ அப்படின்னு தான்.
அது பேச மாட்டாங்கன்னு தெரியுன்றேன். bjp சொல்லி தான் சொல்லுவாங்க. அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, மதத்தை சி நான் வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கிறத bjp எடுக்கணும்னு நான் சொல்ல முடியாது. நானே எந்த பயங்கரவாதத்துக்கும் மதம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன், சரிங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, அந்த மதத்தின் பெயரால் அந்த மதத்துக்காக, as he rightly mentioned, இஸ்லாமிய நாடு அமைப்போம், இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்றுவோங்கிறதுக்காக இந்த முயற்சி நடக்கிறாங்க. அப்போ அப்படி தானே சொல்லணும் நம்ம. இப்போ வந்து ஜாதிய வன்முறைன்னு எப்படி சொல்றீங்க? வன்முறைன்னு காமனாக சொல்ல வேண்டியதானே. ஜாதிய வன்முறை என்ன சொல்றீங்க? ஜாதினால நடந்த வன்முறை, ரைட். ஆணவ படுகொலை, படுகொலை படுகொலை தானே, அதில் நான் ஆணவ படுகொலை. அப்போ ஜாதி ஆணவமாக வச்சுட்டு நான் மேல் ஜாதி நீ வேற ஜாதின்னு வச்சுக்கிட்டு அந்த ஜாதியின் காரணமாக நடக்கக்கூடிய ஆணவ படுகொலைன்னு சொல்கிறோம். அதை மாதிரி அவங்க ஒரு நியாயப்படுத்துகிறாங்க, நம்ம வந்து இஸ்லாமிய பயங்கரவாதம் சொல்கிறது தப்பு கிடையாது, ஏன்னா அந்த மதத்துக்காக அந்த மத அவங்க சொல்கிறாங்க. I cannot change their stand. நான் அவங்க ஸ்டாண்டை நான் ஏன் தப்புன்னு சொல்லணும், நான் ஏன் சரின்னு சொல்லணும்? நான் என்னுடைய நான் என்னுடைய யாரையுமே சொல்லக்கூடாது. இது அந்த தனிநபருடைய தவறான செயல்பாடு. அப்போ அவனை பயங்கரவாதின்னு சொல்லணும், அவனை நீங்கள் ஜெயிலுக்கு கொடுத்ததும் தூக்கில் போடணும், என்ன நியாயம் கிடைக்குமோ அது அத்தனையும் செய்யணும். அதனால அந்த மதத்தை சொல்லக்கூடாது. அதனால என்ன ஆகுது நான் நினைக்கிறேன்னா, அப்பாவியாக எங்கேயோ ஓரமாக வந்து ஒரு பாளையங்கோட்டையிலையும் மண்ணா மண்ணடியில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு ஒரு வருத்தம் வருது, நம்மளை இஸ்லாமிய பயங்கரவாதின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு அவன் மனசில் ஒரு புண்படுது. அது என்னுடைய நிலைப்பாடு. Need not to be the B J P stand.
இப்போ முக்கியமான ஒரு டிஸ்கஷன் என்ன வந்திருக்குன்னா சார், இப்போ அப்போசிஷனை பொறுத்தவரைக்கும் நாங்கள் டெமோக்ரஸியை மீட்டுட்டோம், பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை இல்லை, கூட்டணியோட சேர்ந்து தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போது பாராளுமன்றம் சுமூகமாக போகுமா, சுமூகமாக அந்த செயல்பாடுகள் இருக்குமா? வெறும் நாற்பத்தி நாலு எம்பிக்களை வச்சுக்கிட்டே ரெண்டாயிரத்தி பதினாலில் நிறைய அமளிகளை செஞ்சுட்டு இருக்காங்க காங்கிரஸ். இப்போது பாராளுமன்றம் அடுத்த ஐந்து ஆண்டுகள் எப்படி செயல்படும்? உங்களுடைய
நீங்கள் சொன்னதுதான், ஏற்கனவே அப்படி தான் போச்சு, இனிமேல் அப்படி தான் போகுது. அதனால் என்ன ஆக போகுது?
இன்னும் அதிகமான எதிர்கட்சிகள் எம்பிக்கள்
எந்த சட்ட நிறு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். என்ன நடக்க போகுது? ஆட்டோமேட்டிக் இப்போ நம்ம வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மூணு புதிய சட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. பாரதிய நியாய சட்டம், பாரதிய சாட்சிய சட்டம், பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம், மூணு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்டங்கள் கொண்டு வரும்போது கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது எம் எம்பிக்கள் சஸ்பெண்டட்.
நூற்றி நாற்பது பேர் இல்லாமல் தான் வந்து இந்த சட்டமே கொண்டு வரப்பட்டது. அதனால என்ன, போங்கன்னா போங்க, வாங்கன்னு வாங்க, நீங்கள் நீங்கள் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து தூக்கி விட்டுக்கலாம், அவங்கள ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது அவங்க கலவரம் பண்ணுவாங்க, அமளி பண்ணுவாங்க, துமளி பண்ணுவாங்கன்னா அது கன்னியூ ஆகிட்டே இருக்கும். அந்த வன் அந்த அவர்களுடைய செயல்பாட்டுக்கும் பாராளுமன்ற செயல்பாட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்க கோஷம் போட்டே இருப்பாங்க, கூச்சல் போட்டே இருப்பாங்க, பாராளுமன்றம் நடந்துகிட்டே இருக்கும். ஆம் என்பவர் ஆம் என்க, இல்லை என்பவர் இல்லைன்னா முடிஞ்சு போய்கிட்டே இருக்கும்.
இந்த சட்டத்தை பற்றி சொன்னீங்க சார். இந்த பாரதிய நியாய சன்ஹிதா, சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷியா அப்படின்னு மூணு பேர் மாற்றிருக்காங்க. I P C, C R P C, evidence act sir. இதற்கு அனைவரும் கண்டனம் தெரிவிச்சாங்க, எதிர்கட்சிகள் உட்பட. இப்போது அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை மீண்டும் இங்கிலீஷ்கே மாற்றணும், எதுக்காக ஹிந்திக்கு மாத்துறீங்க, சம்ஸ்கிருதைஸ்டு ஹிந்திக்கு எதுக்கு மாற்றுறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
வெளிநாட்டு மொழியான, நம்மை அடிமைப்படுத்திய மொழியான மெக்காலே வந்து இவர்களுடைய கலாச்சாரத்தையும் மொழியையும் பண்பாட்டையும் வரலாற்றையும் அழித்தால்தான் நம்மளால் இவர்களை நிம்மதியாக ஆள முடியும்னு சொல்லி அப்படி திணிக்கப்பட்ட ஆங்கிலம் வேணும், நம்ம பக்கத்தூர் மொழியாக இருக்கக்கூடிய ஹிந்தி வேணாங்கிறது என்ன நியாயம் நீங்கள் யோசிச்சு. ஐபிசிங்கிறது நம்ம ஐபிசினா சொல்லிக்கிட்டு இருந்தோம், இந்திய தண்டனை சட்டம் நம்ம தமிழில் மாற்றலையா? அப்போ அதுக்கு ஒரு தமிழ் வார்த்தை கண்டுபிடிக்கலையா? நம்ம சிஆர்பிசிங்கிறது கிரிமினல் ப்ரொசீஜர் கூட குற்றவியல் நடைமுறை சட்டம் மாற்றலையா? எவிடன்ஸ் ஆட்சிங்கிறது சாட்சிய சட்டம் மாற்றலையா? நான் தான் உங்களுக்கு மூணுமே தமிழில் சொன்னேனே, பாரதிய நியாய சட்டம், பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம், பாரதிய சாட்சிய சட்டம். இது என்ன உங்களுக்கு யாருக்கு புரியலை? இதில் இதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சு அப்படி தான் இருந்துச்சு. இப்போ இங்கிலீஷில் இருந்தால் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிடுவீங்க, ஹிந்தியில் இருந்தால் டிரான்ஸ்லேட் பண்ண மாட்டீங்களா? நம்ம சினிமாவில் நம்ம பார்த்துருக்கோம்ல சார், இபிகோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல சார், அப்போ எப்படி இந்தியன் பீனல் கோடு தானே.
ஆமாம்மா, இந்திய இந்திய பீனல் கோடு அப்படின்னு.
அப்புறம் அதை நம்ம தமிழ் அழகாக ஈத்தாசான்னு மாற்றணும்ல, இந்திய தண்டனை சட்டம் மாற்றணும்ல, குற்றவியல் நடைமுறை சட்டம் மாற்றணும்ல, சாட்சிய சட்டம் மாற்றணும்ல, அது இப்பயும் பண்ணிக்கலாம்ல.
இல்லை, மேபி அதிமுக இதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஆதரிச்சிட்டோம், இப்போ பாஜக என்ன கொண்டு வந்தாலும் எதிர்த்துருவோம் அப்படிங்கிறதாக எதிர்க்கிறாங்களா சார்?
அவங்க வந்து நாங்கள் இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கி அவர்களுக்கு வரும்னு எதிர்பார்த்தாங்க. நாங்கள் bjp வெளியே வந்துட்டோம்னாலே அது உடனடியாக வராது, it will take time அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ நாங்கள் bjp விலகி தான் நிற்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக சொல்றாங்க. தமிழக அரசு ஏற்றுக்கொண்டு விட்டது, சரிங்களா? அப்போ நாங்கள் ஏற்கலன்னு கேட்டோம். பார்த்து திமுக பார்த்தீங்களா ஏற்றுக்கிடுச்சு, சட்டத்தின்படி அவங்க அடுத்து செயல்பட ஆரம்பிச்சாங்க. நாங்கள் பார்த்தீங்களா ஏற்றுக்கல, அப்போ நாங்கள் தான் உண்மையான bjp எதிர்ப்பு அப்படின்னு காட்டுறதுக்கான ட்ரை அட்டம். ஆனால் ரொம்ப பலவீனமான வாதம், யாருமே ஏற்க மாட்டாங்க. இஸ்லாமியர்கள் ஏற்க மாட்டாங்க, இந்துக்கள் ஏற்க மாட்டாங்க, இந்திய மக்கள் யாருமே ஏற்க மாட்டாங்க. ஒரு டிரான்ஸ்லேஷனில் முடியக்கூடிய ஒரு விஷயத்தை, ஏற்கனவே பண்ணப்பட்ட விஷயத்தை சான்ஸ்கிரிட்டை திணிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து யாருமே வந்து பாரதிய நியாய சங்கீதா அப்படின்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்லையே. பாரதிய நியாய சட்டம் சொன்னால் முடிஞ்சு வச்சுக்காத, அதில் உங்களுக்கு என்ன இருக்குது? இப்போ சுரக்ஷா சங்கீதான்னு பாதுகாப்பு சட்டம் என்ன இருக்குதோ வந்துருச்சு. அது எல்லாத்தையுமே நம்ம மொழி மாற்ற மாட்டோம், அவ்வளோதானே.
நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்கிறீங்களா?
அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏற்கனவே அப்படி தானே பண்ணிட்டு இருந்தீங்க. இங்கிலீஷ்ல இருந்தால் எப்படி பண்ணிட்டு இருந்தீங்க?
இல்லை, இதை சம்ஸ்கிருத திணிப்புன்னு வேற இன்னொன்று ஆட் பண்ணுறாங்க சார்.
அதாங்க சமஸ்கிருதத்தில் இருக்குன்னே வச்சுக்கோங்க. ஸோ ஹிந்திலே ரெண்டு இருக்குங்க. இது அம்பேத்கர் குறிப்பிட்றாருங்க. ஹிந்திலேயே சான்ஸ்கிரிட் இன்ஃப்ளூயன்ஸ்டு ஹிந்தி, உருது இன்ஃப்ளூயன்ஸ்டு ஹிந்தின்னு ரெண்டு இருக்குது.
உருது இன்னும்
அதை வந்து சுத்தமான திரு ராஜ்நாத் சிங், திரு யோகி ஆதித்யநாத்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட் இன்ஃப்ளூயன்ஸ் சுத்தமான ஹிந்தி பேசுவாங்க. எனக்கே கொஞ்சம் புரியுறதுக்கு சிரமமாக இருக்கும். ரொம்ப கடுமையான இது நம்ம பழைய கால தமிழ் பேசுகிற மாதிரி பேசுவாங்க அந்த மாதிரி. அப்போ அதில் அவங்க பேசிட்டு போகிறாங்க, நம்ம பக்கத்தில் ஹெச் ராஜா வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணிடுறோம்ல.
அவ்வளோதானே. அதில் என்ன இருக்குது? அவங்க அவ- அவருடைய மொழி குஜராத்தி தானேங்க. அவர் நரேந்திர modi யோட மொழி ஹிந்தி கிடையாதுல்ல, சான்ஸ்கிரிட் கிடையாதுல்ல. அப்போ ஏன் அவர் செய்யணும்? அவர் குஜராத்தி திணிச்சிருக்கலாம்ல. அந்தந்த மொழிக்கு மாற்றணும். குஜராத் எப்படி மாற்றணும்? குஜராத்திக்கு தானே மாற்றணும். பெங்காலிக்கு எப்படி மாற்றுவீங்க? தெலுங்குல எப்படி மாற்றுவீங்க? அப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? நல்லா மாற்று. நேற்று வரைக்கும் இப்படி தானே மாற்றுனீங்கன்னு கேட்குறேன் நான். ஐபிசி நீங்கள் எப்படி யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள், சிஆர்பிசி எப்படி யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் அதே மாதிரி யூஸ் பண்ணிட்டு போங்க. இதில்
இப்போ இதுக்கு மட்டும் உங்களுக்கு பிரச்சனை வரணும்னா உங்களுக்கு அஜெண்டா இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
அவர்களுக்கு பிஜேபியிலேருந்து we are keeping distance அப்படின்னு காட்டணும். அதுக்கு எது கிடைச்சாலும் எதிர்ப்போம்னு நினைக்கிறாங்க. பலவீனமான எதிர்ப்பு.
சார், இப்போ பாராளுமன்றத்தில் sengol ஐ வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது. நேற்று மஹுவா மைத்ராவும் சொல்லியிருக்காங்க, sengol வந்து மன்னராட்சியினுடைய அடையாளம், ஸோ அது வந்து நம்ம மக்களாட்சியில் இருக்கும்போது அந்த செங்கோல்ன்றது எதுக்கு தேவையில்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
மன்னர் ஆட்சிங்கிறது அவமானமா? முகலாயர் ஆட்சி உங்களுக்கு பெருமை, வெள்ளையர்கள் ஆட்சி பெருமை, அஹ் ம- ப- பக்தியார் கில்ஜி வந்து நம்ம நாட்டை வந்து அழிச்சிட்டு போனது பெருமை, அஹ் ப- ஒ- ஒவ்வொரு படையெடுப்புகளையும் வந்து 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 அழிச்சிட்டு பாழாக்கிட்டு போனது, நலந்தா பாழாக்குனது, ம- தக்ஷசீலா பாழாக்குனது, காஞ்சிபுரத்தை அழிச்சது எல்லாம் வந்து பெருமை. நம்ம மன்னர்கள் நம்ம ஊரில் ஆண்டது வந்து ஒரு வீர சிவாஜி பேச மாட்டீங்க, ராஜராஜ சோழன் பேச மாட்டீங்க, அதெல்லாம் அவங்களுக்கு அவமானம். sengol வந்து அரசாட்சி அடையாளம்னு யார் சொன்னா? இவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அவ ம- மஹுவா மொய்த்ரா விட்டுருங்க, அண்ணன் சு வெங்கடேசன் பேசிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து வ- வ- தெரியல எனக்கு, அவர் தமிழுக்கு அந்த எந்த அளவுக்கு அவருக்கு பரிச்சயம் இருக்குன்னு தெரியல. அவர் வந்து மாற்று மொழி வேற்று மொழிலாம் சொல்றாங்க, அது இருந்துட்டு போட்டு அந்த விளையாட்டுக்குள்ள நான் வரல. பட் அவருக்கு செங்கோன்மைங்கிறது என்னன்னு கேளுங்க அவர்கிட்ட. வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேளுங்க. வள்ளுவர் ஏற்பாங்களா? நம்ம sengol ஐ ஏற்க மாட்டீங்க, bjp ஏற்க மாட்டீங்க, வள்ளுவர் ஏற்பீங்களா மாட்டீங்களா? அவங்க எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா bjp ஒன்று செஞ்சிருச்சுன்னா எதிர்க்கணும், அது எவ்வளோ நல்லதாக இருந்தாலும் பரவாயில்ல. திரு சு வெங்கடேசன் ஒரு பக்கம் போய் இன்னும் போய் இறங்கி ஒரு ஒரு அசிங்கப்படுத்துகிற முயற்சியில் சொல்றார். இந்த sengol வச்சிருந்த, sengol ஐ கையில் பிடிச்சிருந்த ராஜாக்கள்ல எத்தனை பேர் அந்த புறத்தில் பெண்களை அடிமையாக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம ரெண்டு மனைவி மூணு மனைவி நூறு பார்க்குறோம். இன்னைக்கு சட்ட விரோதம், அன்னைக்கு சட்டவிரோதமே கிடையாது. நீங்கள் சட்டவிரோதத்தை பண்ணும்போது வந்து சட்டவிரோதம் சொல்லுவீங்களா? சட்டவிரோதமாக இல்லாத போது பண்ணது தப்புன்னு சொல்லுவீங்களா? அன்னைக்கு எல்லாருமே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கிருஷ்ணருக்கு நூறு இருந்துச்சு, தசரதனுக்கு நூறு இருந்துச்சு, ராமருக்கு மட்டும்தான் ஏகபத்தினி இருந்தார். அப்போ நம்ம பாராட்டணும். அப்போ அந்த காலத்துல யாருக்குமே கிடையாது, எல்லாருமே வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஹிந்து திருமண சட்டம்னு ஒன்று வந்த பிறகுதான், சிவில்லால ஹிந்து திருமண சட்டம் ஒன்று வந்த பிறகுதான் ஒருவனுக்கு ஒரு மனைவிங்கிற சட்டமாச்சு இந்தியாவில். அதுக்கப்புறம் நம்ம ஏற்றுக்கிட்டோம். அந்த சட்டத்துக்கு அப்புறமே இங்கே எத்தனை பேர் இருக்கிறாங்க? தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? இந்தியாவில் எத்தனை பேர் இருக்காங்க? அதிகாரப்பூர்வமாக எவ்வளோ பேர் இருக்காங்க? அதிகாரப்பூர்வம் மற்ற முறையில் இருக்காங்க. அப்புறம் sengol ஐ பேச வர்றாரு. அப்போ மன்னர் ஆட்சியில் என்ன இழிவுபடுத்துறாரு? ராஜராஜ சோழனோட பெருமையை மறுக்க போறாரா? பாண்டியனுடைய பெருமையை மறுக்க போறாரா? சேரனுடைய மறுப்பு பெருமையை மறக்க போறாரா? அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல போறா? அவர்களாம் sengol வச்சிருக்காம இருந்தாங்களா? செங்கோன்மைன்னு என்ன வள்ளுவர் அவ்வளோ பேசிட்டு இருக்கிறாரே, அது அறத்தின் அடையாளம், அரசாட்சியின் அடையாளம் அல்ல. அது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன் செங்கோலுக்கு மேலே நந்தி உட்கார்ந்துருக்கு? செங்கோலுக்கு மேலே அந்த ராஜாவோட பட்டம் உட்காந்துருக்கலாம், இல்லாட்டி மீன் உட்காந்துருக்கலாம், புலி உட்காந்துருக்கலாம், அம்பு போட்டிருக்கலாம், வில்லம்பு போட்டிருக்கலாம். அந்தந்த ராஜாக்களுடைய சின்னத்தை வச்சிருக்கலாம்ல, பாண்டிய சேர சோழர் வச்சிருக்கலாம்ல. ஏன் வந்து அவங்க வந்து நந்தி வச்சாங்க? அது அரசாட்சி கிடையாது, அறம்.
ஜஸ்டிஸ்க்கான அடையாளம். அதனால தான் அங்கே தூக்கி வச்சுட்டாங்க. அது ராஜாக்கள் கையில் பிடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. ராஜாக்கள் பக்கத்தில் வேற ஒருத்தர் தான் கையில் பிடிச்சிட்டு இருப்பார். ராஜாக்கள் பிடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. இவர் வந்து எதை பற்றியுமே தெரியாம மன்னராட்சியை ஒழிக்கணும். மன்னர் என்ன பண்ணுச்சுன்னா உங்களுக்கு நம்முடைய எல்லா பெருமையும் ஒழிக்கணும். அவன் இவங்களை பேர் சொல்லுங்க. பிரிட்டிஷ் ஒரு இரநூறு வருஷம் பிரிட்டிஷ் ஆட்சி பற்றி ஒரு வரி வரலாற்று புத்தகத்தில் இருக்கக்கூடாது. அதற்கு முன்னாடி எண்ணூறு ஆண்டுகள் வந்து முகலாயர் உள்ளிட்ட மற்றவர்களுடைய ஆட்சி பற்றி நமக்கு வந்து ஆக்கிரமிப்பாளரோட ஆட்சி பற்றி ஒரு வரி கூட சொல்ல சொல்லுங்க அவங்கள. அதை பாடப்புத்தகம் எடுங்கன்னு சொல்லி சொல்லுங்க. sengol இங்கேருந்து எடுங்கன்றாங்கல்ல, ஏன் அது ஒரு வந்து மன்னராட்சியின் சின்னன்றாங்கல்ல. அப்போ பாடப்புத்தகம் இது பூரா எடுங்கன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க. சொல்லுவாங்களா? திட்டமிட்டு இந்தியாவுடைய பெருமையை சீரழிப்பு தான் இவருடைய நோக்கமாக இருக்கு. அது வரலாறு தெரியாதவர்கள் பேசலாம், மஹுவா மொய்த்ரா மாதிரி அவங்களுக்கு செங்கோல்ங்கிற கேள்விப்படாமல் இருக்கலாம். அப்போ சு வெங்கடேசன் அவர்கள் வரலாற்று ஆய்வாளர்னு பேசப்படுறவர் வந்து எழுத்தாளர் அறியப்படுற அவர் பேசினார்னா அப்போ நோக்கம் என்னன்னு யோசிக்க வேண்டியிருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.